தெலுங்கு தமிழ் నాకు తెలిసి తెలుగులో బెటర్ చాలా చాలా థాంక్స్ తమ్ముడు లెట్స్ డు కుముడు వచ్చిన దగ్గర వి హర్డ్ అబౌట్ బట్ యు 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 స్మార్టర్ ఆర్ డిస్‌ప్లేయింగ్ వాట్ ఎవర్ వాంట్ టు టు కన్వే ఆన్ యువర్ సో వచ్చిన ఒకటి ఒకటేమో జల్సాని ఒకటేమో లవ్ యూ అని ఒకటేమో అదని అబో మామూలు లేదు అబ్బాయిలందరికీ నమస్కారం అమ్మాయిలందరికీ నమస్కారం థ్యాంక్ యూ సో మచ్ ఫర్ ఆల్ ది లవ్ గివింగ్ ఎస్ త్రూ దీస్ లవ్ యూ ఆల్ అలాగే ఈ సాంగ్ ఈ సాంగ్ త్వరలోనే తెలుగులో కూడా రాబోతుంది మేబీ ఆఫ్ డేస్ ఇట్స్ బి ఒక పల్లో బాడ చూపిద్దామా డోంట్ వరీ డోంట్ వరి ఇంతకన్నా తోపు లాంటి కష్టం చూసొచ్చా అమ్మాయిలో కూడా తెలుగు వాళ్ళు ఉన్నారా ఇక్కడ ఇంకా ఎక్కువ ఉన్నారు డోంట్ వరీ డోంట్ అన్ని గెలిసి వచ్చా సో గైస్ దిమిల్ సాంగ్ రైట్ నౌ ఈ ఆన్ ఆదిత్య యూట్యూబ్ ఛానల్ సో ప్లీజ్ గో అండ్ సబ్స్క్రైబ్ డేస్ ద తెలుగు వర్షన్ విల్ బి అప్ ఎవరికి నచ్చింది ఎవడికి నచ్చినట్టు ఇని కుమార్ இதே அதான் இதே செப்பேன் ஒக்கொக்க ஹீரோக்கு ஒரு மேஜிக்கல் சாங் இத்தார் நைன்ட்டீன் இயர்ஸ்ல நேன் ஒக்கொக்கே அடுத்து தேவி நீ ஒன்ஸ் ஒர்க்காங் பிரதர் நொக்காங் இவ்வா லோ கெரியர்ல டோன்ட் வரி மச்சி அண்ட் ஆத்தீசம் செப்பே விஷயம் இன்னைக்கு வந்து இந்த சாங்ல வந்து அதுதான் எவ்ரி இயர் ஐ கீப் ஆஸ்கிங் ஒன் சவரி ஹீரோ இஸ் ஹேவிங் ஒன் சிரதர் லெஃப் லாங் ஐ கேன் ரிமெம்பர் தாங் கிவ்மிட் ஒன் சாங் ஆஃப்டர் நைன்டீன் இயர்ஸ் த சேம் திங் இன் மை சாங் ஐ டோன் ஹரி சார் அண்ட் விவேக சார் பேஸ்ட் ஆன் மை ட்ரூ லைஃப் ஸ்டோரி லிரிக்ஸ் கேட்டா என்னோட லைஃப் ஹிஸ்டரி மாதிரி தான் இருக்கும் உண்மையிலேயே சோ டோன்ட் வெரி மச்ஜாய் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் ரெண்டு வார்த்தை தெலுங்குல பேசதணும் அப்படின்னு தெலுங்குக்கு போய்டா தமிழ்ல பேசுங்க சார் தமிழ்ல ஹிந்திலேருந்து நார்த் இந்தியா வந்துருக்காங்களே அதனால தான் சப்கோ பிரணாமன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இன்னி தமிழ் தெலுங்கு எல்லாம் கிடையாது எங்கிட்டு எல்லாேருமே இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சூப்பர் ஓகே ஸோ டோன்ட் வேறிட மச்சி சொல்லுங்க சார் ஃபர்ஸ்ட் அஃப் ஆல் ஆட் லைக் டு தேங்க் மை டேரெக்டர் ஹரி சார் ஏன்னா ஆறு வாட்டி நாங்க சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்கோம் இன்னும் நிறைய பண்ணுவோம் அண்ட் ஹீஸ் ஃபேமிலி டுமே ஸோ தேங்க் யூ ஸோ மச் சார் ஃபார் ஆல் த வண்டர்ஃபுல் சூப்பர் டூப்பர் ப்ளாக்பஸ்டர் ஃபிலிம் சட் யூ ஆல்வேஸ் கிவன் மீ ஹரி சாருக்காக அண்ட் அதே அதேபோல் எங்கள் காம்பினேஷனில் அவ்வளோ பாட்டு எழுதின விவேக் விவேகா சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் எங்களோட டியூன்ஸை வந்து உங்களோட வார்த்தைகளால் வார்த்தைகளால் வந்து அழகுபடுத்துருவீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஐ எம் ஒர்க்கிங் வித் ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் தேங்க்யூ சார் கார்த்திகேயன் சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மை டாலிங் விஷால் ஃபைனலி விர் ஒர்க்கிங் டுகெதர் அண்ட் இஸ் ஸ்வீட் ஹார்ட் ஸோ வி ஹேவிங் அ கிரேட் டைம் ஆன் திஸ் பட் இருந்தாலும் ஹரிசாக்காக உங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாட போகிறேன் कादल बंदाले काल रंगो तनाले काटा सुतुदे उंदन पिनाले थैंक यू सो मच गाइस फॉर लविंग ऑल दीस सॉन्ग्स थ्रू ऑल दीस इयर्स आ मी अंदर को सो ए सारी गमा पद निसा अडको कमो कमो से शंकर दादा एमबीबीएस शंकर दादा एमबीबीएस ओ सोरिया मामा ஓ நம்ம என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் ஃபைனலாக மட்டும் புரிஞ்சிக்கோங்க பிஐடி அகெய்ன் அஃப்கோர்ஸ் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி திரு ராஜசேகர் திரு ஷேகர் சார் மிஸ்ஸஸ் சந்தியா அண்ட் தேர் ஃபோர் இயர் ஓல்டு டாட்டர் நிலா டெஃபினெட்லி ஐஷோத் தேங்க்ஸ் ஆதித்யா மியூசிக் நான் என் அண்ணனுக்கு நான் தேங்க்ஸ் சொல்ல மாட்டேன் ரெண்டு அண்ணன்கள் இருக்காங்க ரெண்டு பெரிய அண்ணனுங்க இந்த இங்கிட்ட ஒரு அண்ணன் இங்கிட்ட ஒரு அண்ணன் ஹரிசரும் சமோதர் கண்டி அண்ணன் அண்ட் விவேகா சார் அண்ட் டெஃபினெட்லி my producer stone bench Karthik, uh, Karthik and uh, aditya music all of them i should i should uh, thank everyone uh, right from sapna the anchor and everyone <laughs> i don't know it's it's amazing to to be part of a cultural event and be part of your your energy your energy it's, it's coming here it's just flowing i know you're waiting for the edm music and the dj to play ஐ ஆம் ஆல்சோ வெயிட்டிங் ஃபார் தட் பட் ஐ யூ வில் நாட் நோ வேர் ஐம் ஸ்டாண்டிங் அண்ட் லிஸ்னிங் டு இட் நான் உங்களுக்கு மதியில் தான் இருப்பேன் நைட் ஒரு மணி வரைக்கும் பட் டோன்ட் வரி யூ வில் நாட் நோ வேறு ஐ எம்